ஆண்களுக்கான கேள்வி. மொத்தம் ஒரு நாலு பேர் தான் இருக்கீங்க. சரி பரவாயில்ல, நீங்க ஆரம்பிக்கிறேன். முதல் கேள்வி, எந்த மாதத்தில் கபிரியேல் தூதர் மரியாவுக்கு மங்கள வார்த்தையை கூறினார்? எந்த மாதத்தில் கபிரியேல் தூதர்? போன்லாம் பார்க்க கூடாது.
நாங்க சொல்லாமா?
ஆ கட்டாயம். முதல்ல இங்க கேட்டுறேன்னா. ஆண்கள் ஆண்கள் சின்ன பசங்களுக்கு அப்புறம் வரேன். சரி, அண்ணன் கிட்டே போயிடுறேன்.
ஆறாம் மாதத்தில். ஆறாம் மாதத்தில்.
ஆறாம் மாதத்தில் கபிரியேல் தூதர் மரியாவுக்கு மங்கள வார்த்தையை கூறினார். அதாவது இந்த ஆறாம் மாதம்ன்றது என்ன அப்படின்னா எலிசபெத் அம்மாள் கருவுற்ற ஆறாம் மாதம், சரிங்களா? ஆஹ் அந்த ஆறாம் மாதத்தில் என்ன செய்யறதுன்னா கபிரியேல் தூதர் மரியாவுக்கு மங்கள வார்த்தையை கூறினார். அம்மா நீதி அண்ணா பேர் எழுதிக்கோங்கம்மா. ரெண்டாவது கேள்வி, பெண்கள் அதிகமா இருக்கிறோம், சரிங்களா? ஆ சரி. இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக டேஷ் ஊரில் பிறந்திருக்கிறார். கை தூக்கணும் எல்லாரும் மொத்தமா சொல்ல. முதல்ல அண்ணா திருமதி மாலதி அவர்கள் சொல்லிட்டாங்க, ஸோ அவங்களுக்கு தான். சரி, திரும்ப உங்களுக்கு தான், ஏன்னா நம்ம தானே நிறைய பேர் மெஜாரிட்டி இருக்கிறோம். அதனால அடுத்த கேள்வி உங்களுக்கு தான். தூயவர் என்பதே அவரது பெயர். தூயவர் என்பதே அவர் பெயர். சொன்னவர் யார்? ஆஹ், அது எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்றதும் சொல்லணும். தூயவர் என்பதே அவர் பெயர். குழு கொடுக்குவா? ஆ? ம் சொன்னவர் யார் சொல்லுங்க முதல்ல. வேற யாருன்னா? பெண்கள் நிறைய பேர் இருக்கீங்க, கை தூக்கலாம். சொல்லு பிரின்சி, தெரியுமா? இல்ல, கபிரியேல் தூதர் இல்ல. தெரியலையா? அப்ப பிரைஸ் எனக்கு தான். ஆ சொல்லுங்க. ஆ மரியா. இல்ல இல்ல, ஆன்சர் ஒன்னே ஒண்ணுதான். சரி, நீங்க மரியான்னு சொன்னதுனால பிரைஸ் உங்களுக்கு. ஆனா இது எங்க இருக்கு அப்படின்னா மரியாவின் பாடல். ஆ என் ஆன்மா, அதுல இந்த வார்த்தை வரும், தூயவர் என்பதே அவர் பெயர், ஆ கடவுளுடைய பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு நாற்பத்தி ஒன்பதுல இருக்கு, சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே நீங்க அதிகாரம் வேற சொல்லிட்டீங்க. மா மூன்றாவது திருமதி ஜெயமேரி. நான்காவது யாருக்கு கேட்கலாம்? சின்ன பசங்களுக்கு கேட்கலாமா? தெரியுமான்னு தெரியல. சரி, உன்னதத்தின் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக என்று கடவுளை புகழ்ந்தவர் யார்? உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக என்று கடவுளை புகழ்ந்தவர் யார்?
ஆ கேப்ரியல் ஏஞ்சல் சொல்லிட்டீங்க, ஆனா ஏஞ்சல்ஸ் சரிங்களா? சரி, கொடுக்கலாமா வேண்டாமா? கொடுக்கலாமா? எழுதிக்கோமா சாண்ட்ரா. இப்போ வந்து இது கொஞ்சம் ட்ரிக்கான கொஸ்டின் தான், யார் பதில் சொல்றீங்களோ அவங்களுக்கு. இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ?
அவருடைய மீட்சிக்கும் எழுச்சிக்கும்.
ஒரு நிமிஷம். இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ? எக்குழந்தையை பற்றி கூறுகிறார்கள்?
யோவான்.
ஒருத்தர் அதே பதில் சொல்லக்கூடாது. பிரின்சி, என்ன யோவான்?
திருமுழுக்கு.
அவங்களுக்கு கொடுத்துருவா பரிசு, உங்களுக்கு ஒரு பரிசு இருக்குல்ல. சரி, பிரின்சிக்கு ஒரு பரிசு. திருமுழுக்கு யோவானை பற்றி சொன்னாங்க சரிங்களா? அதிகாரம் ஒன்று வசனம் அறுபத்தி ஆறுல இருக்கு சரிங்களா? ஓகே, நான் எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பியிருந்தேன், படிச்சுட்டு வாங்க வினாடி வினா இருக்கு அப்படின்னு. ஒரு சிலர் முயற்சி செய்து படிச்சிருக்கீங்க, அதுக்காக நன்றி. பங்கு தந்தை அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன் இந்த பரிசுகளை கொடுக்குமாறு. அம்மா.